பிரபாகரன் ஒரு பையன் வந்து போதையில் வந்து ஃபுல்லாக குடிச்சிக்கிட்டு வந்து இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸில் உடச்சிக்கிறாங்க. இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கே இந்த நிலைமைனா மக்களுக்கு என்ன நிலைமை? இங்கே வந்து அதிகப்படியாக சந்து கடை இருக்கிறதுனாலையும் கஞ்சாலாம் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் மிக்சிங் பண்ணி குடிக்கிறதுனால பசங்க என்ன செய்யுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அவன் அவன் வரான், குடிச்சிக்கிட்டு வந்து உடைக்கிறாங்க. இன்றைக்கி இதை உடைச்ச மாதிரி யாராவது வீட்டில் போய் கழுத்துக்கு ஒருத்த மேலே கொண்டு போட்டால் கூட ஒன்றுமே கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அதனால் அரசாங்கம் வந்து சிவியர் நடவடிக்கை இதில் எடுக்கணும். எடுத்தால் தான் எஸ்பி அவர்கள் வந்து தீவிர விசாரணை பண்ணி இந்த விற்கிறவங்க மேலே ஏன் ப்ளஸ் கஞ்சா விற்கிறவங்க யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சி சிவியர் நடவடிக்கை எடுத்தால் தான் இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அடிக்கடி நடந்து அடிக்கடி இதே மாதிரி நடந்துட்டு இருக்கு.
இரு இரு சத்தம்
ஏன்னா இதுக்கு முன்னாலேயே வந்து இந்த பிராந்தினால ஒரு சில பேர் இறந்துருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் இந்த போலீஸ்காருக்கெல்லாம் தெரியும்.
போதையில் போய் அடிக்கிறது.
மீண்டும் மீண்டும் இருந்து அப்படியே இருந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த சம்பவம் மாதிரி பல சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதாவது எஸ்பி அவர்கள் வந்து இது வந்து நடவடிக்கை சீக்கிரம் எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
கஞ்சா மற்றும் குடி போதையில் ஊராட்சி மன்ற அலுவலக கதவுகள் உடைத்து ஆவணங்களை சேதப்படுத்தி அட்டகாசம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட லக்கம்பட்டி ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்தை மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பத்து முப்பது மணி அளவில் நாச்சிமுத்து மகன் பிரபாகரன் என்பவர் மது மற்றும் கஞ்சா போதையில் செங்கல்லால் கதவு மற்றும் ஜன்னல்களையும் அருகில் உள்ள கிராம நிர்வாக அலுவலக கதவுகளையும் மின்சார மீட்டர் பொருத்தப்பட்ட தகர பெட்டிகளையும் அடித்து நொறுக்கி உள்ளார். மேலும் ஹாலோ பிரேக்ஸ் கற்களை கொண்டு அலுவலக அறைக்குள் வீசி எறிந்து டேபிள், சேர் மற்றும் அலுவலக ஆவணங்களையும் சேதப்படுத்தியுள்ளார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவம் நடந்த கிராமத்தில் மட்டும் பள்ளிக்கூடத்தின் அருகிலேயே நான்கு சந்து கடைகள் உள்ளன. அது மட்டுமல்ல, இந்த பஞ்சாயத்தில் மட்டும் ஒன்பது சந்து கடைகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட்டு வருகிறது. ஏற்கனவே இப்பகுதியில் நான்கு நபர்களின் உயிர்கள் பலியாக்கப்பட்டன. தேங்கல் பள்ளம் என்ற இடத்தில் மது கஞ்சா போதையில் ஒரு வீடு, இருசக்கர மோட்டார் வாகனம் எரிந்து சாம்பலாக்கப்பட்டது. ஒருவர் பாலத்துக்கடியில் மது போதையில் தவறி விழுந்து பிணமானார். சில மாதங்களுக்கு முன்பு இந்த கிராமத்தில் பிஜேபி கட்சியைச் சேர்ந்த பிரமுகர் மூட்டை மூட்டையாக கர்நாடகாவிலிருந்து கஞ்சா கொண்டு வந்து வைத்திருந்ததை கர்நாடக காவல்துறையினர் இரவோடு இரவாக அள்ளிச் சென்றனர். சில லட்சங்கள் கொடுத்து சம்பந்தப்பட்ட நபர்கள் தப்பித்தனர்.
இந்த சம்பவம் நடக்க காரணம் என்ன? இங்கே இருக்கிற வந்து மதுபானம் வைக்கிறதுனால தான் இது மாதிரி குடி படித்த பசங்க, கூலி வேலைக்கிற பசங்க எல்லாமே மதுபானத்தை குடிச்சிட்டு அடிமையாகி ஒன்று கொண்டு வண்டியில் போய் இடிக்கிறது, பிடிக்கிறது, இது மாதிரி பஞ்சாயத்து ஆஃபீஸ் உடைக்கிறது. ரைட்டு, பஞ்சாயத்து ஆஃபீஸ் அப்படின்னா நாளைக்கு தனிப்பட்ட முறையில் பிள்ளைங்களை தூக்கிட்டு போய் கற்பழிக்கிறது, பிடிக்கிறது முயற்சி ஏன் நடக்காது? இது சரியான நடவடிக்கை காவல்துறை ஆய்வாளர்கள் மனதில் கொண்டு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
கொளத்தூர் ஒன்றியம். இந்த ஒன்றியத்தில் பதினாலு பஞ்சாயத்துகள் உள்ளன. இந்த பஞ்சாயத்துகளில் கிட்டத்தட்ட ஐம்பது சந்து கடைகளுக்கு மேல் உள்ளன. இந்த சந்து கடைகளை திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் சிலர் மாதா மாதம் ஐந்தாயிரம் கட்சிக்கு பணம் கொடுக்கணும்னு சொல்லி கல்லா கட்டுகிறார்கள். கொளத்தூரிலேயே செக் போஸ்ட் நாள் ரோட்டில் ஒரு சந்துக்கடை, தண்டா நாள் ரோட்டில் ஒரு சந்துக்கடை செயல்படுகிறது.
சில மாதங்களுக்கு முன்பாக கோவிந்தப்பாடி காரைக்களம் செக் போஸ்டில் வெளி மாநில பேருந்தை நிறுத்தி கஞ்சா உள்ளதா, போதைப் பொருட்கள் உள்ளதா என சோதனை செய்து கரார் காட்டிய கலால் துறை கொளத்தூர் ஒன்றிய கிராமங்களை கண்டு கொள்ளாதது ஏன்? இரண்டு மாதங்களுக்கு முன்பு கம்மங்கூழ் கடையில் கூட கஞ்சா விற்பனை செய்து வந்துள்ளனர். ஆம்புலன்ஸில் கர்நாடகாவிலிருந்து தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டது. இன்னும் பல சம்பவங்கள் அரங்கேறி வருகிறது. காவல்துறை இரும்பு கரம் கொண்டு கஞ்சா வியாபாரிகளையும் விற்பவர்களையும் களை எடுக்க வேண்டும் என்பது இப்பகுதி சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. பதிவு எண் எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு அரசின் டாஸ்மாக் கடை கொளத்தூரிலிருந்து மேட்டூர் செல்லும் பிரதான சாலையில் பேருந்து நிலையத்திற்கு அருகில் பார்க்கிங் மற்றும் பார் வசதி இல்லாமல் செயல்பட்டு வருகிறது. டாஸ்மாக் கடையிலிருந்து இருபது மீட்டர் தொலைவில் டிவி மருத்துவமனை உள்ளது. விஏஓ அலுவலகம் மற்றும் நூறு மீட்டர் சுற்றளவில் தொகுதி மேம்பாட்டு அலுவலகம், வேளாண்மை அலுவலகம், வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் என அனைத்து அரசின் அலுவலகங்களும் இயங்கி வருகின்றன. இந்த கடைக்கு பார் வசதி இல்லாததினால் கடையின் முன்பாகவே மது பிரியர்கள் மது அருந்துகிறார்கள். பார்க்கிங் வசதி இல்லாததினால் மெயின் ரோட்டிலேயே வண்டியை நிறுத்தி பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கிறார்கள். கொளத்தூர் சிறப்பு நிலை பேரூராட்சியின் ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் இந்த டாஸ்மாக் கடை அகற்றக் கோரி மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். எட்டு வாரத்தில் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த கடையை ஒதுக்குப்புறமாக மாற்ற வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. விடியல் ஆட்சி இப்பகுதி மக்களுக்கு விடியலை தருமா, காவல்துறை சுதாரித்துக் கொள்ளுமா, பொறுத்திருந்து பார்ப்போம்.
மக்களுக்கு நிறையா தடவை தொந்தரவு இருக்குதுங்க. இதனால நிறையா விஷயம் நாங்கள் பொதுமக்கள் வந்து இந்த பிராந்தி இருந்தாவே ஜனங்க சரியான க படி கஷ்டப்படுறாங்க. இல்லாத குடும்பத்துல எல்லாம் இரநூறுவா சம்பாரித்து நானூறுரூவாய்க்கு கடன் ஊற்றுறாங்க. அந்த மாதிரி குடிச்சு புட்டு மக்களுக்கு இருக்கிறவங்களுக்கு நிறையா ப பாதுகாப்பு இல்லைங்க. இதுக்கு நடவடிக்கை சரியான படி எடுத்து பாதுகாப்பு கொடுக்கணுங்க மக்களுங்களுக்கு. நாங்கள் ஒரு ஆள் இருக்கிறோம், சந்துக்களை எதுவுமே இருக்கக்கூடாதுங்க.
பிராந்தினா சந்து கடை.
நாங்கள் நிறையா விஷயம் நாங்கள் இப்போ போய் போராடி நாங்கள் பிட்டிஷனெல்லாம் கொடுத்து பிடிச்சி கொடுத்து உள்ளே போட்டு கூட இந்த சந்து கடை நிறுத்த மாட்டேங்கிறாங்க. சரியானபடி நடவடிக்கை எடுத்து இதை நிறுத்தணுங்க.
tamilnadu டின் இளைஞர் மாணவர் சமுதாயத்திற்கு உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவனாக, உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.